அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டிஆர்பி வந்து வந்துருச்சுங்க. டிஆர்பி வந்து 27வது வாரத்துக்கான டிஆர்பி வந்து வந்திருக்கு. அதில் சந்தோஷமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மகாநதி 6 பாயிண்ட் வாங்கியிருக்காங்க. அர்பன்லேயும் சரி, அர்பன் ரூரல்லையும் சரி 6 பாயிண்ட் வாங்கியிருக்காங்க. அதாவது 5 கீழெல்லாம் போயிட்டாங்க. 5 கீழே 4.90 இதெல்லாம் வாங்கியிருந்தாங்க போன வாரம். ஆனால் 6க்கு வந்திருக்காங்க. சூப்பர் ப்ரோமோங்க, சூப்பர் டிஆர்பின்னு தான் நான் சொல்வேன். எப்பயுமே அவங்க வந்து கீழே விழுந்தாலுமே சீக்கிரமாக எந்திரிச்சு வந்துடுவாங்க. அதுதான் இப்போயும் நடந்திருக்கு அப்படிங்கிறத. இது பத்தாது, இனி மேலே மேலே போகணும் அப்படிங்கிறதான் சந்தோஷமான விஷயம். இந்த வாரம் டிஆர்பி ஜாஸ்தியாக இருக்குது, எல்லாமே வந்து செமையாக இருக்குது அப்படிங்கிறத இதை கண்டினியூ பண்ணுங்கள். இதுக்கு மேலே உயரத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். டீமுக்கு நம்ம ஒரு ரிக்வெஸ்ட்டை பண்ணிவிட்டு சரியான ப்ரொமோ ட்ராக் போயிட்டுருக்கிறதுனால அவங்க வந்து இந்த டிஆர்பி வந்து பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. முக்கியமாக வந்து அயனார் துணையை சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. அயனார் துணை டிஆர்பி சூப்பராக இருக்குது, நமக்கு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி அவங்களும் 7 பாயிண்ட்டுக்கு மேலே தான் இருக்காங்க. 7.89 என்னமோ இருக்காங்க. அந்த டிஆர்பியுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மகாநதி 6 வந்தது பயங்கர ஹாப்பிங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பியான விஷயம். இதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லையா? இதை தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆடியன்ஸ் எல்லாமே வந்து டிஆர்பி குறையக்கூடாது, குறைய விடாமல் பார்க்கணும்.